அனைவருக்கும் வணக்கம். ஐந்தனின் வணக்கங்கள். எல்லாருமே வந்து கழுதப்பால்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து இப்போ நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். கழுதப்பால்ல என்ன பயன் இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். நிறைய வந்து ஆராய்ச்சிகள் சொல்லியிருக்கு, கழுதப்பாலும் மனித பாலும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த கால்குலேஷனை வந்து அந்த லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. யதார்த்தமா பார்த்தீங்கன்னா இந்த கழுதப்பால் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு வந்து மாட்டுப்பால் கொடுக்கும்போது அலர்ஜி ஏற்படுது. அந்த புரதம் இருக்கு இல்லையா, பால் மாட்டுப்பால் இருக்க புரோட்டீன் வந்து ஒத்துக்கிடாது, அந்த புரதச்சத்து ஒத்துக்கிடாது, அலர்ஜி இருக்கு. அதுக்கு ஒரே மாற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அப்படின்னா யதார்த்தமான கழுதைப்பால் தான். கண்டிப்பா நீங்க கழுதைப்பாலை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. தாய்ப்பாலுக்கு ஈக்குவல். நிறைய பேர் பால் மாட்டுப்பாலால அலர்ஜினால துன்பத்துல இருக்கவங்க வந்து கழுதைப்பாலை நீங்க பயன்படுத்தலாம். அடுத்தது கழுதைப்பாலை யார் சாப்பிடணும்? நிறைய வந்து உடம்புல வந்து உங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை இருக்கவங்க, இதயம் பிரச்சனை இருக்கிறவங்க கழுதைப்பால் நீங்க சாப்பிடலாம். உடம்பு வந்து கொழுப்பு அதிகமா இருக்கு, ரொம்ப குண்டா இருக்கும், அவங்களுக்கும் கழுதைப்பால் மிக்க நல்லது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏஜிங் பிரச்சனை இருக்கு. ஏஜிங் பிரச்சனை அப்படின்னா இப்போ வந்து நம்ம செல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வயசாக வயசாக செல்ஸ் வந்து சீக்கிரம் வந்து புதுப்பிச்சுக்கிட முடியாது. அப்போ வந்து ஏஜிங்ல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செல்ஸ் இப்போ செத்து போன செல்ஸ், உயிரிழந்த செத்து போன செல்ஸ், அதுக்கு பதிலாக புதுசாக செல்ஸ் உருவாகும். அதை வந்து இது அதிகப்படுத்துது. என்னதுன்னா உங்களுக்கு வந்து கழுதையில இருக்க பால் வந்து அதிகப்படுத்துது. இதுல வந்து ரெண்டு விஷயத்த பார்க்குறோம். ஒண்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக்டோஸ்ன்னு ஒன்று பார்க்குறோம், லாக்டோஸ்ன்னு பார்க்குறோம். அடுத்தது வந்து ஒயின்னு பார்க்குறோம். லாக்டோஸ்னா என்ன? லாக்டோஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அது வந்து சர்க்கரை, பாலில் இருக்கிற சர்க்கரை தான் வந்து லாக்டோஸ். உள்ள இன்னும் போனால் சயின்டிஃபிக்காக அதை பற்றி நிறைய பேசலாம். அதில் லாக்டோஸ் நல்லா இருக்கும். இப்போ வந்து விலங்குகளுக்கு வந்து அதில் இருக்க சர்க்கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லாக்டோஸ் தான் அதோட சர்க்கரை. அந்த அளவு வந்து தாய்ப்பால் மாதிரி இருக்கும். அடுத்தது ஒயின் சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா வாட்டரிங் புரோட்டீன் சொல்றது. வாட்டரிங் புரோட்டீன்னா என்ன? பாலுக்குள்ள இருக்க புரோட்டீன், அதான் வந்து அதை சொல்றோம். அதுவும் இதுல அருமையா இருக்கு. இது ரெண்டுமே வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏஜிங்கை பத்தி நம்ம பேசணும். அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டி. ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா யதார்த்தமா வந்து இதை வந்து நீங்க குடிச்சிட்டு வரும் பொழுது நம்ம உடம்புல அந்த எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை தூண்டி விடும். தூண்டி விடும் பொழுது நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் பொழுது எல்லா நோயையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இதுல இருக்கு. இதுல இருக்க கழுதப்பால்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம எலும்புகளுக்கு தேவையான வளமான சத்துக்களை இது கொடுக்குது. எடுத்துக்காட்டு சொன்னீங்கன்னா நிறைய பேருக்கு எலும்புருக்கி நோய்னு சொல்லுவாங்க. அந்த எலும்புருக்கி நோய் வந்து யதார்த்தமா வந்து இது வந்து சரிப்படுத்தும். அது மட்டும் இல்லாம நம்ம குடலுக்கு போற கால்சியம் நம்ம வந்து குடலுக்கு போகும், அதை வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கொண்டு போய் சேர்க்குது. இது இந்த பால். இந்த பால் குடிச்சிட்டு வரும்பொழுது நம்ம குடலுக்கு தேவையான கால்சியத்தை கொண்டு போய் இது குடலை போய் சேர்க்குது. அது மட்டும் இல்லாம அலர்ஜி பிரச்சனை, அலர்ஜி பிரச்சனையும் இந்த கழுதைப்பால் வந்து சரிப்படுத்துது. ஆக்சுவலா எலும்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப அவசியம். அதுல வந்து பாத்தீங்கன்னா குறைந்த கொழுப்பு உள்ளடக்கம் இந்த பால்ல. அடுத்தது சாதகமான கொழுப்பு கலவை காரணமாக வயதான நுகர்வோருக்கு மிகவும் மதிப்புமிக்க உணவாகும். என்னன்னா இதுல வந்து கொழுப்பு கம்மியா இருக்கு. அடுத்தது கொழுப்பு கலவை, இதுல கொழுப்பு கலவைன்னு சொல்றோம், நிறைய நியூட்ரிஷன் எல்லாம் சேர்த்து இது வந்து வயசானவங்களுக்கு நல்ல உணவு அப்படிங்கிறத இதுல சொல்றாங்க. இது எல்லாமே சயின்டிபிக்கலான ஒரு விஷயம். அதே மாதிரி நுண்ணுயிர் எதிர்ப்பு செயல்பாடு, நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் தூண்டுதல். நுண்ணுயிர் எதிர்ப்பு செயல்பாடுனா என்ன? இன்ஃபெக்ஷன்ஸ். நுண்ணுயிர் எதிர்ப்பு செயல்பாடுன்னா நம்ம உடம்புல இருக்க கெட்ட கிருமி, நல்ல கிருமிகளை அது உருவாக்கும். உருவாக்கும் போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டுதுன்னா ஆக்டிவேட் பண்ணுது, செயல்படுத்துது. செயல்படுத்தும் பொழுது நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு நோயும் இது சரிப்படுத்தும். சரிப்படுத்தும் அப்படின்னா இப்போ நம்ம உடம்புல டயபெட்டிக்ஸ் இருக்கலாம், இல்லை கேன்சர் இருக்கலாம், மற்ற எல்லா நோய்களும் இருக்கலாம். அந்த பரவ தன்மையை வந்து இது கொஞ்சம் கம்மிப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அந்த செல்ஸ் ஸ்ப்ரெட் ஆகுறது அது மாதிரி. அதே மாதிரி நம்ம இது இதயம் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் இது நல்ல ஒரு உணவு அப்படின்னு சொல்றாங்க. இதயம் பிரச்சனை அப்படின்னா ஹார்ட் பிரச்சனை உள்ளவங்க. அதே மாதிரி ஹைபர்னா கொழுப்பு வந்து அதிகமா இருக்கிறவங்க, அவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது இல்லாம அலர்ஜி நோய்களை தடுப்பது. அலர்ஜி வந்துன்னா நிறைய பேருக்கு அலர்ஜி இருக்கு. அந்த அலர்ஜியை வந்து தடுக்கிறதுக்கு வந்து இது ஒரு அருமையான ஒரு மருந்து அப்படின்னு, நல்ல உணவு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து நிறைய மருத்துவ பொருளாகவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல மருத்துவ பொருளாகவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. முக்கியமா இதுல பாத்தீங்கன்னா இப்ப நிறைய நோய்கள் வந்துட்டு இருக்கு. நிறைய நோய்கள் வந்து புதுசு புதுசா வந்துட்டு இருக்கு. என்னன்னா எல்லாமே வந்து அலர்ஜி தான், ஹார்ட் அட்டாக் தான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. அப்ப இதுக்கான ஒரு தேவைகள் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ வந்து கழுதப்பாலுக்கான தேவைகள் அதிகமாயிட்டு இருக்கு. அப்ப கண்டிப்பா இதை நம்ம பயன்படுத்தலாம். ஆக்சுவலா இது வந்து ஒரு சூப்பர் ஃபுட். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கழுதைப்பால் வந்து காஸ்மெட்டிக்ஸ்ல இப்ப நிறைய பயன்படுத்துறாங்க. ஈவன் ஒரு எடுத்துக்காட்டு, நாங்க சோப்பு கூட நாங்க தயார் பண்ணிட்டு இருக்கோம் இதனை, அதுல கழுதைப்பால் தான் நம்ம பயன்படுத்துறோம். லிஃபார்ம் தயார் பண்றோம், அதுலயும் கழுதைப்பால் தான் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொரு பொருளையும் நம்ம வந்து இதை பண்ணிக்கிட முடியும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரத்தம் வடியுது, காயம் இருந்தா கூட நீங்க இந்த பாலை நீங்க அப்ளை பண்ணலாம், ஆன்டிபயோட்டிக்கை நீங்க பயன்படுத்த முடியும். வைட்டமின் டி அதிகமா இருக்கு, உங்களுக்கு தெரியும். வைட்டமின் டி இருந்தா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். வைட்டமின் டி இருந்தா உடம்பு ரொம்ப சோர்வாயிரும். சோர்வாகும் பொழுது நம்மளோட உடம்பு எல்லாமே புது புது நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வைட்டமின் டி கம்மியாயிட்டு இருக்கு. அப்போ இதை வந்து நீங்க வந்து பயன்படுத்தலாம்.
அப்போ நிறைய விஷயங்கள் நான் அதை டீல் பண்ணியிருக்கேன். என்னன்னா குழந்தைங்களுக்கு நல்லது. பால் குடிக்கும் போது தாய்ப்பாலுக்கு பதிலாக நீங்க மாட்டுப்பால் பண்ணும் பொழுது அந்த மாட்டுப்பாலில் புரோட்டீன், மில்கில் இருக்க புரோட்டீன் வந்து அலர்ஜி ஆகி குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அதுக்கு பதிலாக நீங்க வந்து கழுதைப்பாலை நீங்க பயன்படுத்தினா அலர்ஜியிலிருந்து அந்த அலர்ஜி இருக்காது அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்த அலர்ஜி இருந்தாலும் இதை நீங்க பயன்படுத்தலாம். யதார்த்தமா வந்து எல்லா அலர்ஜிக்கும் நம்ம இதை நீங்க பயன்படுத்தலாம். அதே இல்லாம பெரியவங்களுக்கு இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். நம்ம இளைஞர்களும் சாப்பிடலாம், நம்மள மாதிரி ஆளுங்களும் சாப்பிடலாம். ஒரு மிடில் ஏஜ் பீப்புளோ ஒரு யூத்தோ யாருனாலும் நம்ம சாப்பிடலாம். அப்படிங்கும் பொழுது நிறைய விஷயங்கள் இப்போ ஹார்ட் அட்டாக்கும் நிறைய ஹார்ட் பிரச்சனை நிறையா இருக்கு. திடீர்னு நல்லா தான் இருக்குதுன்னு சொல்றாங்க, திடீர்னு இறந்து போயிடுறாங்க. அப்போ இந்த கழுதைப்பால் அதுக்கும் மீன் அதை க்யூர் பண்றதுக்கோ இல்லை ஓரளவுக்கு அந்த பிரச்சனையில தன்னை தற்காத்துக் கொள்வதற்கோ இது ரொம்ப பயன்படும். அப்போ நீங்க கழுதைப்பாலை கண்டிப்பா நீங்க பயன்படுத்தலாம். அப்ப குழந்தைங்க பயன்படுத்தலாம், சிறியவர்கள் பயன்படுத்தலாம். அது இல்லாம இந்த இது வந்து கழுதைப்பால் பெண்களுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவங்க உடல்நிலையை ரொம்ப மேம்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமா சொல்றாங்க மாதவிடாய் பிரச்சனைகள் எல்லாம் இது சரிப்படுத்தும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது இல்லாம ஒரு சூப்பர் ஃபுட், வைட்டமின் டி அதிகமா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த டைம்களில் வந்து கிளைமேட் சேஞ்ச் நிறைய நம்ம பேசுறோம், பருவநிலை மாற்றங்கள், அதனால புது புது நோய்கள்லாம் வந்துட்டு இருக்கு, புது புது பிரச்சனைகள் நம்ம எதிர்கொள்றோம். அப்போ இந்த கழுதைப்பால் அப்படிங்கிறது ஒரு அருமையான விஷயம், நீங்க வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பா நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் வந்து இன்னைக்கு எழுதிட்டு கூட வந்தேன். சில விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எழுதிட்டு வந்தேன். அப்போ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.